சிதம்பர ரகசியம் அப்படின்ற பெயரில் வந்து ஒரு ஆர்டிக்கல் போட்டிருப்பாங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் அது எதை குறிக்குது, ஐவகை பஞ்சபூதங்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் வருஷப்படி சொல்லியிருப்பாங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு போகும்போதில் ஒரு குறிப்பிட்ட இடத்த திறந்து காமிப்பாங்க, மேலே பார்த்தா ஆகாயம்தான் தெரியும், வெட்ட வெளி, வேறு எதுவுமே தெரியாது. அப்போ சிதம்பர ரகசியம் அப்படின்றது ஒன்றுமே இல்லாத ஒன்று அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆகாயம் அப்படின்றது மேலே மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். வெறும் கண்களால் பார்க்குறனால அது வந்து அவங்களுக்கு புலப்படாமல் இருந்திருக்கு. ஆகாயத்தில் நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அது வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்குது. அதனால தான் வந்து புருவ மத்தியில் கவனம் வச்சு தியானிக்க சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்ச ரகசியத்தை அறிய விரும்புகிறவங்க, உணர விரும்புகிறவங்க, படிக்க விரும்புகிறவங்க அந்த புருவ மத்தியில் கவனம் செலுத்தி தியானிப்பதன் மூலமாக இது அவங்களுக்கு நிகழ ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் வந்து பொக்கிஷமாக இருக்குது. ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்னா, வாழ போகிற வாழ்க்கைக்கு இந்த ரகசியங்கள் எந்த விதத்துலேயும் உதவ போகிறதில்ல. ஆனால் படைப்பின் ஆச்சரியத்தை நம்ம உணர முடியும். இப்போ ஒரு உணவு இருக்குது அப்படின்னா அதை நம்மளே சாப்பிட்டு பசியாறுறதுக்கும் பிறர் ஊட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அது மாதிரி இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் அப்படின்னும் போதில் பிறர் உணர்ந்து அவங்க ஆச்சரியப்பட்டதை சொல்லி நம்ம கேட்குறதுக்கும் நம்மளே அதை உணர்ந்து ஆச்சரியப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அது போல தான். நன்றி.